Sahib Talks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொளியில் இன்றும் பார்லிமெண்ட்டில் அமளி. ஆனால் இன்றைய பார்லிமெண்ட் அமளி மிக முக்கியமான கருப்பொருள் குறித்த அமளி. 16 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுவோம் Operation Sindoor பற்றி என்று முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அத்தனை பேரும் பிரசண்டாக இருக்கிறாங்க. இன்னைக்கு Pehalgam தாக்குதல், அதனைத் தொடர்ந்து இந்தியா தொடர்ந்த போர், இது குறித்த தகவல்கள் கேள்வி பதிலாக நீங்கள் என்ன செய்யணும், எதிர்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் சார்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே ஏற்கனவே ஓம் பிர்லா அவர்களுக்கு, சபாநாயகர்களுக்கு கடிதம் கொடுத்திருந்தார். அது தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டே வந்தது. 4-5 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு சரி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதுபோல் பிரியங்கா காந்தி அவரும் பேச இருக்கிறார் காங்கிரஸ் சார்பாக. தீபந்தர் சிங் ஹூடா, இப்படிப்பட்ட முக்கியமான தலைவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இப்போ காலையில் தொடங்கி விட்டது விவாதம். இப்போ என்ன சொல்கிறாங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க பிஜேபியிலேருந்து. நாளைக்கு பதில் சொல்கிறோம், AMITSHA அவர்கள் நாளைக்கு பதில் சொல்லுவார் என்று சொல்கிறாங்க. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அவர் விவாதத்தை தொடங்குகிறார். ராஜ்நாத் சிங் அதை முன்மொழியை சொல்கிறார். பதில் சொல்லிட வேண்டியதானே. காங்கிரஸ் சார்பாக ஸ்பெசிஃபிக்காக கேட்குறாங்க ஓம் பிர்லா அவர்களை, நாங்கள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாருடைய பிரச்சனையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் சரியாக பதில் சொல்லவில்லை. பீகாரில் இத்தனை லட்சம் ஓட்டு, 77 லட்சம் வாக்காளர்களை எப்படி நீக்கினீர்கள்? பீகார் தேர்தலில் அப்போ எப்படி நடத்த போகிறீங்க? 77 லட்சம் வாக்காளர்கள் யார்? 44 லட்சம் பேர் ஊடுருவல்காரர்களா? அப்போ அவர்களும் வாக்கு செலுத்தி தானே பிரதமர் MODI யாக இருக்கிறார், நிதிஷ்குமார் பீகாருடைய முதலமைச்சராக இருக்கிறார் என்ற கேள்வியெல்லாம் வைத்தாங்க. எதற்கும் பதில் சொல்லாமல் இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்தாங்க. மோடிஜி என்ன சொன்னார்? Pehalgam தாக்குதலுக்கு பிறகு Operation Sindoor நடவடிக்கை நான் மேற்கொண்டேன் அது சொன்னது. தமிழ்நாட்டுக்கு தூத்துக்குடியிலையும் கங்கை கொண்ட சோழபுரத்திலையும் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, மேக் இன் இந்தியா, நம் நாட்டில் தயாரித்த அந்த இராணுவ தளவாடங்களை வைத்து, நம்ம நாட்டில் தயாரித்த மிசைல்களை வைத்து, பிரம்மோஸ் ஏவுகணையை வைத்து என்ன செஞ்சிருக்கிறோம், பாகிஸ்தான் அடிச்சிருக்கிறோம், உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது, இதுதான் மேக் இன் இந்தியா என்று சொன்னார்ல. அது குறித்து தான் விவாதம். இப்போ என்ன கேட்குறாங்க, பார்லிமெண்ட்டில் உடைய அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸ் அடிப்படையில் 267 ஆர்டிகிள் அடிப்படையில் பெட்டிஷன் கொடுக்கப்பட்டு விட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இப்போ டிபேட்டுடைய அந்த விவாதத்துடைய முக்கிய கருப்பொருள், ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி பெஹல்காமை பற்றி பேசுவோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ராஜ்நாத் சிங் தான் வந்து என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணி பண்ணணும். ராஜ்நாத் சிங் பேசவே முடியவில்லை. ஏன்னா கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் வந்து பேசாமல் நீட்டி முழங்கி பேசிட்டு கொண்டு இருக்கக்கூடாது என்று காங்கிரஸ் தரப்பில் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் ஆப்ரேஷன் சிந்தூர்ங்கிறது ஒரு பாட்டு இருக்கிறது, பெஹல்காம்னு ஒரு பாட்டு இருக்கிறது. பெஹல்காமில் என்ன மேட்ருனா, கிரிட்டிக்கல் ஃப்ளாஷ் பாயிண்ட், என்னென்ன மேட்ருகள் பெஹல்காமில் எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டது, ஏன் வந்து தாக்குதல் நடத்தினாங்க என்பதை நீங்கள் வகைப்படுத்துங்க என்று சொல்லி ரூல் 267இன் கீழ் அர்ஜென்ட் டிஸ்கஷனுக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் வந்து பெட்டிஷன் கொடுத்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் என்ன இருக்குன்னா, Pahalgam terror attack and failure in intelligence and security. பெஹல்காமில் வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்கன்னா அது நம்முடைய செக்யூரிட்டியை, நம்முடைய பாதுகாப்பை வந்து ஸ்திரத்தன்மையை வந்து தகர்க்கக்கூடிய விஷயமா இருந்தது இல்லையா? அப்போ நம்ம இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே நமக்கு, உளவுத்துறையுடைய அதோடைய ஃபெயிலியரா இல்லையா, தோல்வியா இல்லையா என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறார். Operation Sindoor எப்போ தொடங்கப்பட்டது, எப்படி தொடங்கப்பட்டது, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் அதை வகைப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக US president Donald Trump repeatedly ceasefire claim 24 தடவை சொல்லியிருக்கிறாராம். வெற்றிகரமாக 24 தடவை நான் சொல்லித்தான் இந்தியா வந்து போரை நிறுத்தியதுன்னு சொல்கிறாரா? எந்த அடிப்படையில் சொல்கிறார்? அவருடைய கூற்று உண்மையா இல்லையா? ஏன் பிரதமர் மோடி இதில் வாய் மோடி மௌனமாக இருக்கிறார்? நம்முடைய நாட்டுடைய பிரச்சனையில் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எப்படி தலையிடலாம்ங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. The centre's lack of clarity on aircraft losses and strategy decision. ஏற்கனவே இந்த கேள்வியை கேட்டுட்ருக்கிறோம். 260 பேரை காவு கொண்ட இந்தியா ஏர் இந்தியாவுடைய அந்த ஃப்ளைட்டு விழுந்ததை பற்றி எந்த பதிலுமே சொல்ல மாட்டிருக்கீங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதே தான் ரந்தீப் சுரஜ்வாலா, ரேணுகா சௌத்ரி, கௌரவ் கோகோல் இவங்கெல்லாம் வந்து இவெல்லாம் எம்பிக்கள், இவங்களும் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இதே மாதிரியான கருத்துக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. Intelligence lapses prior to attack, நம்முடைய பெஹல்காமில் நடக்கப்பட்ட தாக்குதல் வந்து இந்த ஒன்றிய அரசு மத்திய அரசுடைய மோடி சர்க்காருடைய ஃபெயிலியர் என்று சொல்லியிருக்கிறாங்க. Legality of third party ceasefire mediation violating Simla agreement, இதுதான் முக்கியமான கருத்து. சிம்லா ஒப்பந்தத்தில் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள ஒப்பந்தம் அது என்ன பேசுகிறதுன்னு சொன்னால், 1971 இந்த பிரச்சனை இருந்துச்சு. என்ன முடிவுக்கு வந்தோம், காஷ்மீர் சம்பந்தமாக இரு நாட்டுக்குரிய அந்த பிரச்சனை பவுண்டரி லைன் ஆஃப் கண்ட்ரோல் பிரச்சனையில் மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது என்பதுதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒப்பந்தம்.
இப்போ சிம்லா ஒப்பந்தத்தையும் வந்து கேன்சல் செய்கிற அளவுக்கு ஆகி போயிட்டது. இனி லைன் ஆஃப் கண்ட்ரோலே ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. குறிப்பாக அமெரிக்கா போன்ற மூன்றாவது நாடுகள் தலையிட வைத்தது மோடி சர்க்காருடைய ஃபெயிலியர். இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அடுத்து, from where did the attack come? எங்கிருந்து தீவிரவாதிகள் தாக்கு நடத்தினாங்க? Who were த அந்த டெரரிஸ்ட், அந்த விக்டிம்ஸாக இருக்காங்களா, அவங்கெல்லாம் யார்? அட்டாக் பண்ண அவங்க ஊடுருவல்காரர்கள் யார் என்ற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Why has the government been unable to capture or neutralise them? ஏன் இதுவரையில் அவங்கள கண்டுபிடிக்க முடியல? ஏன் அவங்கள வந்து கேப்சர் பண்ண முடியல? என்ன காரணம்? அவங்கெல்லாம் யார் என்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. Clarify ceasefire circumstances where Pakistan was notified or complicit in advance. பாகிஸ்தானுக்கு நீங்கள் முற்கூட்டிய தகவலை கொடுத்துட்டீங்களோ, அப்படி ஒரு செய்திகளாக வெளியே வருதே கேட்குறாங்க. இந்த கேள்விகள்லாம் நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பாகிஸ்தான் மீது போர் தொடக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து பில்டப் கொடுத்துட்டு பாகிஸ்தானுக்கு இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரெக்கார்ட் எடுத்து போடுறாங்க, நீங்கள் ஏன் பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு இதை போடுறாங்க. இப்படி நிறைய மல்டிபிள் காங்கிரஸ் லீடர்ஸ் வந்து இந்த கொஸ்டினை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. சிம்லா ஒப்பந்தத்தை பற்றி, டொனால்ட் ட்ரம்ப்புடைய அவர் சீஸ் ஃபயர் சொல்லி அதை பற்றி, சிதம்பரம், நம்முடைய பி சிதம்பரம் ஒரு அருமையான ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். Why the government automatically attributed the attackers to Pakistan without publicly disclose evidence? ஏன் நம்ம கவர்மெண்ட் வந்து பாகிஸ்தானுடைய மேட்டருக்கு நீங்கள் வந்து ஏன் வந்து பப்ளிக்காக இது பண்ணுறீங்க? நம்ம அட்டாக்கை பற்றி எப்படி பாகிஸ்தான்காரன் எப்படி வந்து கண்டுபிடிச்சாங்க அவங்க? Backlash from BJP which accuse Congress undermining national unity and security. உடனே அவங்க என்ன செய்தாங்க, பி சிதம்பரத்தை பேச விடாமல் பாஜக எம்பியில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, இது வந்து நம்ம நாட்டையே வந்து இவர் பாகிஸ்தானுக்கு காட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காட்டிலாம் கொடுக்கல. இன்றைக்கும் நாளைக்கும் லோக்சபாவில் ராஜ்யசபாவில் வந்து இதான் டிஸ்கஷனு. இங்கே ஆரம்பித்து விட்டது, பிரச்சனையை தொடங்கி விட்டது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இன்டெலிஜென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி ஆன கேள்வி. இது நாட்டுடைய இன்டெலிஜென்ஸுடைய ஃபெயிலியரையும் செக்யூரிட்டி ஃபெயிலியரையும் குறித்த இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு உருப்படியான பதிலே மோடி சர்க்கார் சொல்ல வேண்டும். அமித்ஷா என்ன சொல்ல போகிறார்? மோடி உட்கார்ந்திருக்கார், மௌனமாக இருக்கிறார். அமித்ஷாவும் மௌனமாக இருக்கிறார். அவங்க நோக்கம் எதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதி கொண்டிருக்கிறார்களா? அல்லது அவங்க ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருக்காங்களா, 8 மசோதாக்களை வந்து விவாதம் இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும் என்று, அதை நிறைவேற்ற போராடுகிறாரா என்பதை இன்றைக்கு நாளைக்கும் ஃபுல்லாக தெரிஞ்சுவிடும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம பார்த்தோம்னா இந்த டிபேட் வந்து மிக முக்கியமான டிபேட். இந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த விவாதம் மிக முக்கியமான விவாதம். இதில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் இதில் பதில் சொல்லும் வரை நாங்கள் விடமாட்டோம் என்று மிகப்பெரிய அமளி துமளியில் இறங்கிவிட்டார்கள். பதில் சொல்லுங்கள், இதுக்கு என்ன பதில் வரமாட்டிருக்கு அங்கேருந்து. ஓம் பிர்லா வந்து நான் ஒத்தி வைக்க மாட்டேன்னு சொல்லி, ஒத்தி வைக்க மாட்டேன்னா ஏன் ஒத்தி வைக்கணும்? ஒத்தி வைக்க சொல்லலையே, பதில் தர கேட்குறாங்க. எனவே Operation Sindoor சம்பந்தமான நடவடிக்கை என்ன? உண்மையிலேயே தீவிரவாதிகளுடைய முகாம்கள் அழிக்கப்பட்டதா? ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவு தெரிவித்து அத்தனை பேருமே ஆதரவு தெரிவித்தாங்க. காங்கிரஸ் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு சொல்லிச்சு. ஒட்டுமொத்த இந்தியர்கள் நாம் நம்ம இராணுவத்துக்கு பின்னால் நம்ம இருந்தோம். ஆனால் கடந்த கால வரலாறை பார்க்கும்போது ஊரி, பதன்கோட், புல்வாமா என்று ஒவ்வொரு அட்டாக் நடக்கும்போதும், இராணுவ தளங்களின் நோக்கி அட்டாக் நடக்கும்போதும் நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம நாட்டில் பாஜகவுக்கு எதிரான மனநிலைமை இருக்கும். ஒரு பாஜகவுக்கு எப்போதெல்லாம் ஒரு நெருக்கடி வருகிறதோ அப்போதெல்லாம் கார்கில்ல, பாகிஸ்தான் பார்டரில் பிரச்சனையை உண்டு பண்ணி இங்கே தேசபக்தி என்று என்ன செய்கிறாங்க, மக்களை கிளப்பி விடுறாங்கங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறதே. அது போன்று தான் இந்த பெஹல்காமுமா? இந்த கேள்வி கேட்குறாங்க எம்பிக்கு. இந்த கேள்வி ஏற்கனவே ஊரில் என்ன நடந்துச்சு, பதன்கோட்டை என்ன நடந்துச்சு, புல்வாமா நடந்தது என்ன, அது போல தான் பெஹல்காமை நீங்கள் ஐவாசுக்காக பண்ணுறீங்களா என்கிற கேள்வி அங்கே முன்மொழிஞ்சிருக்காங்க. இதை கேட்ட உடனேவே பார்த்தீர்களா, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறாங்க, இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாங்க இவர்கள் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிற கூச்சல் குழப்பம் வந்தது. பாகிஸ்தானுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண வரல, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்காங்க. மன்சூன் செஷனு 2025 மழைக்கால கூட்டத்தொடர் அனல் பறக்கிறது. மழைக்கால கூட்டத்தொடர் வந்து மழைக்கால கூட்டத்தொடராக இல்லை, இடி மின்னல் புயலாக இருக்கிறது. நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே பேசப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் வலுவாக இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு மோடி சர்க்கார் வந்து இந்த கேள்வியை அந்த கேள்வி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று சொல்லி நிச்சயமாக அந்த ஆபரேஷன் சிந்தூரில் பின்னால் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வெளியே வர வேண்டும். அந்த பெஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடைய அளவுக்கு இன்றைக்கு வந்து டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. அதனுடைய விடை ஆன்மாவை சாந்தி அடையக்கூடிய அளவுக்கு, அவங்க உயிரை இழந்த அந்த குடும்பத்தினர் வந்து சாந்தி அடையிற அளவுக்கு உண்மை விவரங்கள் வெளியே வர வேண்டும் என்று இந்திய நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க. பெஹல்காம் தாக்குதல், Operation Sindoor, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு பட்ட பகலில் வெட்ட வெளிச்சமாக சொல்லக்கூடிய இடமாக பார்லிமெண்ட் மாறும் என்று உங்களை போன்றே நானும் எதிர்பார்க்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு முடிவு என்ன வருகிறது என்று. இது போன்ற காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. இணைந்திருப்போம். நன்றி.